இந்த 2 நாள் போதாது. இன்னும் அதிகமான நாட்கள் இந்த சத்தியத்தை விரிவான முறையில் நம்ம தெரிந்து கொண்டால்தான் அது நம்முடைய மனதில் பதியும், அது நமக்கு பிரயோஜனமாகவும் இருக்கும். யோவான் சுவிசேஷத்தில் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆராய்ச்சி மையம் போலதான். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் உள்ள 66 புத்தகங்களையும் ஆராய்ந்து அலசி அதில் இருக்கிற உன்னதமான சத்தியங்களை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம் தான். சில பாரம்பரியமாக சில சத்தியத்தை தெரிந்து வைத்திருப்பார்கள். குறிப்பாக ரட்சிப்பு, ஞானஸ்நானம், அபிஷேகம், வேறுபாட்டின் ஜீவியம், தெய்வீக சுகம், இப்படிப்பட்டதான அனுபவங்களை விட வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இது மட்டும்தான் தெரியும். ஆனால் இதுக்குள்ள எவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது, தேவனுடைய மகா ஆழங்கள் எவ்வளவு இருக்கிறது என்பது இன்னும் தெரிவதற்கு அநேகருடைய கண்கள் திறக்கப்படலை. ஆகவே தான் பக்தன் சொல்லுகிறான், உமது அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேட்கிறான். உண்மையாகவே நம்முடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் தேவனுடைய ஞானத்தை அறிந்து கொள்ள திறக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் ஆதி அப்போஸ்தலர் காலங்களில் அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்திலும் வாழ்விலும் இருந்தது. ஆனால் அது இன்றைய காலத்தில் பார்க்க முடியவில்லை. ஆனால் இந்த கருத்தரங்கு மூலமாக நான் ஒன்றை தெரிந்து கொண்டேன். இன்னும் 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 ஆழமான அனுபவங்களிலே இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வோமானால் நாம் அநேகருக்கு இயேசுவின் அன்பை அறிவிக்கவும், தேவராஜ்யத்துக்கு செல்லும் வழியை காட்டவும், அந்த நித்திய ஜீவனை குறித்த தரிசனத்தோடும் வழிநடத்தவும் அது ஏதுவாக இருக்கும் என்று நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே இந்த 2 நாள் கருத்தரங்கு எங்களுடைய திருச்சபைக்கும் எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. இதை நடத்திய, இதற்கான எல்லா ஒழுங்குகளையும் செய்த அருமையான பாஸ்டர் ஜெகன் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான நன்றியும் வாழ்த்துக்களையும் கோயம்புத்தூர் கிறிஸ்டின் அசம்பிளி மூலமாக தெரியப்படுத்துகிறோம். இந்த ஊழியத்தில் இந்த கருத்தரங்குக்கு சகோதரர் மார்க்கும் அருமையான ஊழியர் சாம் ஆலிவரும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செமினாரில் கலந்து கொண்ட எல்லா கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் Pastor David Daniel, Coimbatore Christian Assembly திருச்சபை போதகர். எங்களுடைய திருச்சபையில் 2 நாள் கருத்தரங்கு அருமையான பாஸ்டர் பிரான்சிஸ் ஜெகன் அவர்கள் மூலமாக நடத்தப்பட்டது. இந்த 2 நாட்களும் இதில் கலந்து கொண்டவங்க உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இதில் கலந்து கொண்டாங்க. அவர்கள் ஆசீர்வாதத்தோடு திரும்பி சென்றாங்க. இந்த கருத்தரங்கு குறித்து நான் சொல்வேன் என்றால், எத்தனையோ கருத்தரங்குகள் நடந்து வருகிறது. ஆனால் இந்த கருத்தரங்கு முற்றிலும் வித்தியாசப்பட்ட ஒரு அனுபவமாக இருந்தது. அநேகர் போதிக்காத அநேக காரியங்களை இங்கே போதிக்கப்பட்டது. ஆனால் இந்த போதனைகள் எல்லாம் நாம்